வீரா சீரியல் எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ப்ரமோவில் மாறனுக்கு ஆதரவாக வீரா பேசி போலீஸ் அதிகாரி அன்பழகனை ஓட விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். போலீஸ் அதிகாரி அன்பழகன் மாறனை தேடி கடைக்கு வராங்க. அங்கே போலீஸ் கம்ப்ளைண்ட் விசாரிக்கணும்னாலே உங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்க, அதான் நானே இங்கே வந்து விசாரிக்கலான்னு வந்துட்டேன் அப்படின்னோடனே, நாளைக்கு நீ எங்கேயாவது விழுந்து அடிபட்டா கூட அதுக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால் இங்கேயே வந்து விசாரிக்கலாமா கேஸை என்ன அப்படின்னு அன்பழகன் கேட்டோடனே மாறன், இங்கே பாருங்க, நடந்தது ஒரு ஆக்சிடெண்ட்டு, அது கொலைன்னு போர்ட்ரைட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ராமச்சந்திரனும் வீரா அப்படின்னு வீராவை கூப்பிட்டு அவனை விசாரிக்கட்டும், அவர் விசாரிக்கிறபடி விசாரிக்கட்டும், அவனை எல்லாத்தையும் சொல்ல சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மாறன், இங்கே இந்த விசாரணைலாம் பண்ணாதீங்க, நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, வந்துட்டார் பேப்பரை எடுத்துக்கிட்டு அப்படின்னு மாறன் சொன்னோன்னே, அதுக்கப்புறம் இங்கே பாரு, நீ கோஆப்ரேட் பண்ணி ஒழுங்காக வந்து நான் கேட்குறதுக்கெல்லாம் பதில் சொல்லு அப்படின்னு அன்பழகன் சொன்னோன்னே, இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை, என்ன உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு மாறன் கேட்டோன்னே, போலீஸ் அதிகாரி, இந்த கேஸில் எனக்கு புதுசாக ஒரு டவுட் வந்திருக்கு, அதில் நீ இந்த பொண்ணு வீராவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அண்ணனை கொலை பண்ணிவிட்டு அவன் இறந்தது பிறகு ஆம்பளை இல்லாத வீடுன்னு அந்த வீட்டில் இந்த வீராவை நீ கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்க, இந்தமாரி கேவலமாக அசிங்கமாலாம் பேசாதீங்க, அப்புறம் அடித்து ஓட விட்டுருவேன் அப்படின்னு மாறன் சொன்னோன்னே, டேய் என்னையே அடிப்பேன்னு சொல்கிறியா அப்படின்னு சட்டையில் கை வச்சிடுறாரு அன்பழகன். உடனே வீரா செம்ம டென்ஷன் ஆனவங்க, கையை எடுங்க முதல்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ கையை எடியா, இல்லைன்னு வச்சுக்கியா கை இருக்காது உடம்புல அப்படின்னு வீரா வந்து சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து மிரட்டுறீங்களா என்ன அப்படின்னோடனே, இவனோட சேர்ந்து உன்னையும் தூக்கி என்னை மிரட்டுறேன்னு சொல்லி உள்ளே வச்சிருவான் தெரியுமில்ல அப்படின்னோடனே, எல்லாத்தையும் நீ போய் என்ன பண்ண முடியுமோ போய் பார்த்துக்கயா அப்படின்னு மாறன் வந்து சொல்லிடுறாரு.